தவறான அறிவுரை. நம்மளோட யதார்த்தமான வாழ்க்கையில் நாம் கடந்து வரக்கூடிய ஒரு சிறிய பகுதியை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மற்றவருடைய தவறான அறிவுரை கேட்டு நாம் செயல்படுவதன் விளைவு தீமையில் முடியுமே தவிர நன்மையில் முடியாது. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தவறான அறிவுரை. வணக்கம் and welcome to top ten stories. நான் உங்கள் யமுனாகிரி. உஷா நகரத்தில் வளர்ந்த பொண்ணு. உஷாவுக்கு உடன் பிறந்த ஒரு அண்ணன் இருக்கான். உஷாவோட பெற்றோர் கிராமத்திலிருந்து இடம்பெயர்ந்து போனவங்க தான். உஷா ஒரு அரசு அலுவலகத்தில் அரசாங்க அதிகாரியாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நகரத்தில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் மரியாதை தெரிஞ்ச பொண்ணு உஷா. தாய் தந்தையோட சொல்லுக்கு கட்டுப்பட்டவ. உஷா வேலை பார்க்குற அரசு அலுவலகத்திலேயே ஹரி அப்படின்ற ஒரு வாலிபன் வேலை பார்க்குறாரு. ஹரி தன்னுடைய பெற்றோரோட வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு வர்றாரு. ஹரியோட சொந்த ஊர் தென்னம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமம். ஹரி படிப்பிற்காக ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருக்காரு. பள்ளி படிப்பெல்லாம் நெடுந்தூரம் நடந்து போய் தான் அவர் படிக்க வேண்டியிருந்தது. அவருடைய தாய் செல்வி, ஊருக்குள்ள அவங்கள செல்லம்மா அப்படின்னு கூப்பிடுறது வழக்கம். அவருடைய தந்தை பெயர் மாரி. இவங்களுக்கு சொந்தமாக இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. அதில் விவசாயத்தை பார்த்து கொண்டும் சாப்பாட்டு செலவிற்கு கூலி வேலை செய்தும் வாழ்க்கையை ஓட்டிட்டு வராங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் ஹரி மேற்படிப்பு படிக்கணும்னு சொல்லி நகரத்துக்கு வராரு. அவருடைய படிப்பிற்கு முதலில் செல்லம்மா கூலி வேலை செய்தும் விளைச்சலில் வந்த வருமானத்தை கொண்டும் செலவு செய்தாலும் ஹரி படித்து முடிப்பதற்குள் அவர்களுடைய இரண்டு ஏக்கர் நிலமும் விற்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஹரி வகுப்பில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெறுறாரு. ஓரிரு மாசத்துல அவர் ஆசைப்பட்டபடியே அரசு அலுவலகத்தில் அரசாங்க வேலை கிடைக்குது. ஹரியோட பெற்றோரான செல்லம்மா மாரி அவங்க தன்னுடைய விவசாய பூமியை விற்றதுக்கு அப்புறம் கூலி வேலை செய்து தன்னுடைய வாழ்நாளை கழிச்சிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் ஹரிக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குது. ஹரிக்கு அரசு பணி கிடைச்சதும் வாடகைக்கு வீடு பார்த்து கொண்டு தன் பெற்றோரை தன் கூடவே கூட்டிட்டு போயிடுறாரு ஹரி. ஹரியும் உஷாவும் ஒரே அலுவலகத்தில் தான் வேலை பார்க்குறாங்க. இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்து போக தங்களுடைய வீட்டில் சொல்லி திருமணம் செஞ்சுக்கிறாங்க. எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் ஹரிக்கும் உஷாவுக்கும் நல்லபடியாக திருமணமும் நடந்து முடியுது. உஷா இயல்பாகவே நல்லவ தான். அவளுடைய அத்தையான செல்லம்மா கிட்ட மகளை போல தான் பழகுறா. செல்லம்மா தனக்கு மகள் இல்லாததுனால உஷாவை தன்னுடைய மருமகளாக இல்லாமல் மகளாகவே பார்க்குறாங்க.
இப்படி சந்தோஷமாக போயிட்டு இருந்த இவங்க வாழ்க்கையில் கரை படிஞ்சது மாதிரி ஒரு காரியம் நடக்குது. அது என்னன்னா, ஒரு நாள் அலுவலக வேலைக்கு போன உஷா மதிய நேரம் உணவு இடைவேளையில் தன்னுடைய நண்பர்களோட உட்கார்ந்துருக்கும் போது உஷா கிட்ட அவளுடைய குடும்பத்தை பத்தி கேட்குறாங்க. உஷா யதார்த்தமா தன்னுடைய மாமனார் மாமியாரை பற்றி நல்ல விதமா சொல்றா. அதை கேட்ட அவளுடைய தோழிகள், இப்ப அப்படிதான் இருக்கும், வயசு ஆக ஆக தான் பிரச்சனையே, அவங்களால எந்திரிச்சு கூட நடக்க முடியாது, வீட்டு வேலை இல்லாம அவங்க வேலையும் நாம தான் சேர்த்து செய்யணும், மருத்துவமனை செலவு வேற, கிராமத்துல உங்க வீடு சும்மா தானே இருக்கு, உன் மாமனாரையும் மாமியாரையும் ஊருக்கு அனுப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்க தனியா இருக்கலாமே, நாளைக்கு குழந்தைங்கள்லாம் வந்தா உன் மாமனார் மாமியாரை பாப்பியா இல்ல உன் குழந்தைகளை பாப்பியா, இதுக்கு மேல உன்னோட விருப்பம், நாங்க சொல்றத சொல்லிட்டோம். நல்ல சிந்தை இல்லாத அந்த பெண்களோட அறிவுரையை கேட்ட உஷாவுக்கு இப்ப மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் எழுது. அது வரைக்கும் தாயை போல பார்த்துட்டு இருந்த செல்லம்மாவை மாமியாரா பார்க்க ஆரம்பிச்சாங்க உஷா. ஹரியோட தாயார் செய்யற சிறிய தப்ப கூட பெருசுபடுத்தி பேசினாங்க உஷா. ஒரு நாள் இரவு வேலை முடிந்து முன்னரே வந்த உஷா தன் கணவர் வருவதற்காக காத்துட்டு இருக்காங்க. இரவு படுக்கை அறையில் தன் கணவன் கிட்ட உஷா தன்னுடைய மாமியாரையும் மாமனாரையும் ஊருக்கே திருப்பி அனுப்பும்படி சொல்றா. இதை கேட்ட அதிர்ச்சியான ஹரி ஏன் என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கிறாரு. உஷா தன்னுடைய மாமியார் மேல அடுக்கடுக்கான புகார்களை வைக்கிறா. தவறா இருந்தா திருத்திக்க சொல்றேன், ஆனா என் பெற்றோர் ஊருக்கு போறதை நான் விரும்பல அப்படின்னு மறுத்துறாரு. இதை கேட்ட உஷா கணவனான ஹரி கிட்ட வாக்குவாதம் பண்றா. வாக்குவாதம் முத்தவே வெளியில இருந்த செல்லம்மா மாரிக்கு இது கேக்குது. மறுநாள் காலையில ஹரி அலுவலகத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே அவருடைய பெற்றோரான செல்லம்மாவும் மாரியும் தன்னுடைய ஊருக்கு புறப்படுவதற்காக தயாராகி நிக்கிறாங்க. என்னாச்சும்மா ஏன் அப்படின்னு ஹரி கேட்கவும், ஊர்ல நம்மளுடைய பரம்பரை வீடு சும்மா தானே கிடக்கு, பாழடைஞ்சு போய் கிடக்கும், ரொம்ப நாளா கவனிக்கலைல, நாங்க போய் சுத்தம் பண்ணி வச்சுட்டு திரும்பி வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மாவும் மாரியும் அங்கேருந்து புறப்படுறாங்க. ஹரிக்கு இரவு நடந்த அந்த வாக்குவாத சத்தம் கேட்டுதான் தன் பெற்றோர் இப்படி கிளம்புறாங்கன்றது தெரிஞ்சிருந்தாலும் மனவேதனையோடு இருக்கிற அவங்கள இன்னும் வேதனைப்படுத்த அவன் விரும்பலை. அதனால கொஞ்ச நாளைக்கு அங்கே இருக்கட்டும்னு அவன் விட்டுறான். அன்றைய நாள் அலுவலக பணி முடிந்து வீடு திரும்பிய ஹரி தன்னுடைய பெற்றோரை நினைச்சு பார்க்குறான். என்னை பெற்று வளர்த்து இந்த நிலைக்கு ஆளாக்கிய பெற்றோரை நான் தனியே விடுவதா? மனைவி முக்கியம்தான், இருப்பினும் பெற்றெடுத்த தாய் தந்தையர் அதை விட முக்கியம். உஷா தான் நடந்து கொண்டது தவறுன்னு புரிஞ்சு மனமாறி வர்ற வரைக்கும் தான் பெற்றோருக்கு ஆதரவா இருக்கிறது தான் உத்தமம் அப்படின்னு நினைச்ச ஹரி தன் மனைவியிடம், எல்லாவற்றையும் விட நீ எனக்கு மிகவும் முக்கியம், உன் மேல வச்ச அன்பு என்றுமே மாறாது. சமீபத்தில் நீ நடந்து கொண்ட விதமும் எடுத்த முடிவும் தவறானது. அதை மறுமுறை யோசித்து ஒரு நல்ல முடிவா எடு. நான் நம்ம ஊரான கிராமத்துக்கே பணிமாற்றம் செய்து கொண்டு போகவிருக்கேன்.
உனக்காக காத்திருப்பேன். என் பெற்றோரை உன் பெற்றோராக நினைத்தால் வா அப்படின்னு சொல்லிட்டு ஹரி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதன் பிறகு சில வாரங்கள் உஷா தன்னுடைய தாயார் வீட்டிலிருந்து பணிக்கு செல்றாங்க. வீட்டில் எப்போதும் தான் தனியாக இருப்பது போல உஷாவுக்கு தோணும். காரணம் என்னன்னா, உஷாவோட தாயாரும் அவர்களுடைய மருமகளும் தாயும் பிள்ளையும் போல தான் இருப்பாங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பொறுத்து கொண்டு போவதை பார்க்கும் போதெல்லாம் தான் செய்தது தவறோ என எண்ணம் அவளுக்கு தோன்றும். வேலை முடிந்து வீடு திரும்பி கொண்டிருந்த உஷா அருகில் இருந்த பூங்கா ஒன்றிற்கு சென்று அங்கு போடப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்து கொண்டார். அங்கு கணவன் மனைவி ஒன்றாக நடைபயிற்சி போவதையும், ஒரு வயதான தம்பதிகளுடன் அவர்களுடைய பேர குழந்தைகள் விளையாடி கொண்டிருப்பதையும், ஒரு வயது முதியவர் தன்னுடைய பேர குழந்தையை தன் தோள் மேல் உட்கார வைத்து விளையாட்டு காட்டுவதை போலவும் காட்சிகள் பார்க்கிறாங்க உஷா. உஷா எடுத்த தவறான முடிவு பற்றியும் இழந்த சொந்தங்களை பற்றியும் நினைச்சு மனசு ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. அன்றிரவு வீடு திரும்பிய உஷாவிற்கு தாம் பூங்காவில் பார்த்த அந்த காட்சிகள் மனக்கண்ணோட்டத்தில் ஓடுது. அண்ணி தன் அம்மாவை அவர் அம்மாவை போல் நடத்துகிறார். அவரும் என்னை போல் நடந்து கொண்டால் என் தாய் தந்தையரின் நிலைமை என்ன? நான் எப்படி இப்படி முட்டாள்தனம் செய்ய துணிந்தேன்? உடன் வேலை செய்வோரின் தவறான வழிகாட்டல்களை கண்மூடித்தனமாக கேட்டு தவறிழைத்து விட்டேனே. மிருகத்தை போல் நடந்து கொண்டேன். மிருகம் கூட தனக்கு இரையாக தன் தாய் தந்தையரை உண்ணாது. பெற்று வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கிய பெற்றோரை கடைசி காலத்தில் கைவிடுவதா? எவ்வாறு இவ்வளவு பெரிய பாவம் செய்ய துணிந்தேன்? என் மாமியாரின் மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். என் கணவனின் மனம் எவ்வளவு புண்பட்டிருந்தால் காதலித்து திருமணம் செய்த என்னை துறந்து சென்றிருப்பார். இனியும் தாமதிக்க கூடாது. தவறிழைத்தது நான் தான். ஈகோவை தள்ளி வைத்துவிட்டு செய்த தவறுக்கான மன்னிப்பை கேட்க வேண்டும். தனது அரசு வேலையை கிராமத்திற்கு பணிமாற்றம் செய்து கொண்டு உஷா தனது கணவர் வீட்டுக்கு திரும்பி சென்றதாகவும், அப்படி வந்த உஷாவை தன்னுடைய மருமகளா அல்லாம மகளா வரவேற்றாங்க செல்லம்மா அப்படின்றதோட இந்த கதை முடியுது. இந்த கதை நான் படித்ததுலேருந்து கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி நானாக உருவாக்குனது. இதில் ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்பினா தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை பரவாயில்ல, ஓகே தான் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.